வணக்கங்க. இந்த ஊர்ல வந்து இந்த உலகத்துல வந்து என்னென்னவோ நடந்துட்டு எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கு. அதாவது இந்த உலகமே ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து நண்பனா அந்த அமெரிக்கா நண்பன்னா இடையில வந்த நண்பன் 1971 மேல ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி இருக்க போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ரஷ்யா தான் ரஷ்யாவில் சோதலிசா அன்னைக்கு வந்து பிறந்து நிறுத்திட்டான். இது அப்புறம் வந்து பாகிஸ்தான் தாருவா உடனே சோவியத் வந்துச்சு. வந்த உடனே ஓடி போயிட்டான், உடனே ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் 25 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்தியா ஒரு அமெரிக்கா ஒரு உறவு வந்து ரொம்ப பேணி கொண்டு வந்தாங்க. வந்து இந்த காமெடி வந்தார் இல்லையா கோமாளி சும்மா ட்ரம்ப், அவரு பின்ன வந்தாரு. ரஷ்யா வந்து கச்சா என்ன வாங்கக்கூடாது அப்படின்றார். சரி, ஏன் வாங்கக்கூடாது? ஆனா அவரு வாங்கிட்டே இருப்பாரு. அவருக்கு யுரேனியம் வேணும்னா வாங்குவாரு, என்னென்ன வேணுமோ வாங்குவாரு, அதெல்லாம் போயிட்டே இருக்கு. ஆனா ரஷ்யா மேல எந்த வரியும் விதிக்க மாட்டாரு. அதே மாதிரி நம்ம சைனா மேல ஏகப்படுறது போட்டு பார்த்தா 150 250 350ன்னு என்னாச்சு? ஒன்றும் இல்லை. அவர் அரியோதை கனிம வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்துற உடனே கீழே இறங்கிடுச்சு கோமாளி. அந்த கோமாளிக்கு இதுதான் வேலையே. வாழ்க்கை ஃபுல்லா அந்த கோமாளி வேலையை பண்ணி பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அதே பற்றி ஏன்னா அவன் அரசியல்வாதி கிடையாது, அவன் பிசினஸ்மேன். அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ நேத்து என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நேற்று உலகமே எதிர்பார்த்திருந்த ட்ரம்ப் புதின் சந்திப்பு நடந்துச்சு. இந்த சந்திப்புல என்னாச்சு, என்ன நடக்கும் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் என்ன நடக்க போகுது. இந்த கோமாளி கூப்பிட்டு எனக்கு நோபல் பிரைஸ் வேணும், எனக்கு அமைதி நிறுத்து அப்படின்னா அவ்வளவுதான். ஆனா எதுவுமே நடக்க போறதில்ல. நேத்து போனாரு யாரு, நம்ம புதின் போனாரு. புதின் போனோன்னு பாத்தீங்கன்னா மேல திடீர்னு பிளேட்டோட பறக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் பயப்படுத்துறலாம அவரு, ஐயோ இவரு பயந்துட்டாராமா, இவரு மேல அவரு லைட்டா பார்த்திருக்காரு. ஐயோ இல்லையா உங்களை ஒரே ஏக்கருக்காக நான் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே, உள்ள போனாங்க. 2-3 ஹவர்ஸ் தந்தாங்க. வெளியே வந்து புதின் என்ன சொல்றாருன்னா ஒரே வார்த்தை, ட்ரம்ப் இருந்ததுன்னா 2021ல 22ல ட்ரம்ப் இருந்ததுன்னா இந்த வார் நடந்திருக்காது. எஸ் நடந்திருக்காது. அப்படின்னா this past அப்படிங்கிற மென்ஷன் மாட்டார். அவர் என்ன சொல்றாரு புரியுதா உங்களுக்கு? அது முடிஞ்சு போச்சு, அதுதான். இப்ப அவர் என்ன சொல்ல போறாரு? உள்ளே ஏதோ பேசிருப்பாங்க. என்ன பேசினாலும் ட்ரம்போட மூஞ்சி வந்து அப்படியே அந்த ஒரே தான் இருந்துச்சு. ஆனா ட்ரம்ப் எவ்வளவு மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட என்ன பண்ணான்னு தெரியல யாரு புதின் கிட்ட. அதனால வெளியே வந்து ட்ரம்ப் வந்து இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவ்வளவுதான். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த உலக அரசியல் இப்போது மாறுகிறது, மாற போகிறது. நாம India, China, Russia, Brazil and European countries எல்லாமே எல்லாம் நம்பிக்கை நம்பிட்டாங்க. அதாவது நம்பிக்கை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நம்பிக்கை நம்பிட்டாங்க. இந்த மாதிரி இருப்பல நாளைக்கு அமெரிக்காங்கிற வல்லரசு ஒண்ணுமே வல்லரசுங்கிற வார்த்தையே இல்லை. வல்லரசு இங்க வந்து இந்தியா தான், இந்தியா தான் வல்லரசு. எல்லா இடத்துலயுமே நம்ம எல்லா தூரையும் ஒத்து போறோம், யாருக்கிட்ட ஏத்து போல, யாரையும் நம்மளாம் போய் சேர்ந்துவதில்லை. அதனால இது சும்மா நாம்கே வாஸ்தே. That's all. நன்றி. ஒன்னே ஒண்ணு, ட்ரம்போட நோபல் பரிசு கனவு நடக்கணும்னா நாச்சியப்பா பாத்திரக்கிறதா வேற வழியே கிடையாது. அட்ரஸை கேட்டு போன் பண்ணிட்டே இருக்காருமா அப்படின்னு சில தகவல்லாம் பரவிட்டு இருக்கு.